அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் அன்னை மரியாளின் பாதம் தேடி இதோ இந்த பௌர்ணமி நாளன்று வந்து அந்த அன்னை மடியின் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாளில் அந்த இறை செய்தியில் நம்முடைய அருள் தந்தை பெலிக்ஸ் அவர்கள் நாம் துன்பத்தோடு, கவலைகளோடு, ஏக்கத்தோடு, மனதில் ஒருவித பிரச்சனைகளோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக இருக்கின்றார் என்பதை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். இந்த இறைவன் நம்மோடு இருந்து நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான காரணம் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? நாம் அவருடைய பிள்ளைகள். வேற, நம் மீது அன்பு கொண்டுள்ளார். நாம் அவரை இறுதியாக இறுகிய கெட்டியாக பற்றி கொண்டுள்ளோம். வேற, நம்பிக்கை வைத்துள்ளோம். நம் மீது அவர் கவலை கொண்டுள்ளார். அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம்மை அன்பு செய்கின்றார், நாம் அவரை அன்பு செய்கிறோம், நாம் அவரை கெட்டியாக பற்றி கொண்டுள்ளோம். இறைவன் நம் மீது கவலை கொண்டுள்ளார். இவை அனைத்துக்கும் காரணம் அவர் நம் மீது பரிவு கொண்டுள்ளார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நாம் வாசிக்க கேட்டோம். அந்த நயின் நகரத்து அந்த விதவை பெண்ணின் ஒரே மகன், அவருடைய எதிர்கால வாழ்வின் ஊன்றுகோல், தன்னை இறுதி காலத்தில் தனக்கு அனைத்தும் செய்வான் என்று நம்பி இருந்த அந்த ஒரே நம்பிக்கை இப்பொழுது அவளோடு இல்லை. அனைத்தும் இழந்துவிட்ட நிலைமை. ஆண்டவர் அந்த நிலையில் அந்த பெண் மீது பரிவு கொண்டார். இதைத்தான் இன்று நாம் வாசிக்க கேட்டோம். அது ஆண்டவரின் பரிவு என்பது என்ன? ஆண்டவரின் அந்த இரக்கம், அந்த ஆண்டவரின் கருணை என்பது என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரக்கம், ஒருவர் மீது நாம் ஒரு இரக்கம் காட்ட வேண்டும் என்றால் அதற்காக அவர் ஏதாவது ஒரு தகுதியை கொண்டிருக்க வேண்டும் என்றால் இல்லை. இரக்கம் என்பது தகுதி இல்லாத ஒருவர் மீது நாம் காட்டுகின்ற ஒரு பகுதி, ஒரு பரிவு, அல்லது ஒரு கருணை, அல்லது ஒரு நல்ல செயல், நல்லது குணம், இதுதான் இரக்கம். ஆக ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டுள்ளார், நம் மீது பரிவு கொண்டுள்ளார், நம் மீது கருணை கொண்டுள்ளார் என்றால் நாம் அந்த இரக்கத்தை, அந்த கருணையை, அந்த கிருபையை, அந்த பரிவை பெறுவதற்கு நாம் தகுதி இல்லாதவர்கள். அதுதான் அதற்கான தகுதி.
அவர் நம் மீது இரக்கம் கொள்ள நாம் எப்போது தகுதி இல்லாதவர்களாக இருக்கின்றோமோ அப்போதுதான் ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டுள்ளவராக, கருணை கொண்டுள்ளவராக அல்லது பரிவு உள்ளவராக இருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரக்கம் உள்ளவர் என்பதைத்தான் திருப்பாடல் 116:5 அழகாக திருப்பாடல் ஆசிரியர் சொல்வார். ஆண்டவர் இல்ல, ஆண்டவர்
என் உயிரை
திருப்பாடல் 116:5.
ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர்.
ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர். அதுக்கு பிறகுதான்
நம் கடவுள் இரக்கமுள்ளவர்.
அது ஆண்டவர் அருளும் கொண்டவர், நீதியும் உள்ளவர். நீதியும் உள்ளவர். சும்மா கண்மூடித்தனமான ஒரு இரக்கம் அல்ல, நீதி. நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், நம்முடைய வாழ்வு எத்தகையதாக இருக்கின்றது என்பதையும் ஆண்டவர் தனது கருத்தில் ஏற்றுள்ளார். அருள் கொண்டவர், நீதி உள்ளவர், அடுத்தது
நம் கடவுள் இரக்கமுள்ளவர்.
இரக்கம் உள்ளவர். Praise the Lord. Praise the Lord. ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டுள்ளார் என்றால் அதற்கு தகுதி, அதற்காக ஆண்டவர் அதற்கு முன்பாக நாம் அவர் நீதி உள்ளவராகவும் இருக்கின்றார். அவர் நீதி உள்ளவராகவும் இருக்கின்றார், அருள் உள்ளவராகவும் இருக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டதற்கான காரணம், ஏன் நம் மீது இரக்கம் கொண்டுள்ளார் அல்லது யார் மீதெல்லாம் இரக்கம் கொண்டுள்ளார் என்பதை நம்ம என்னைக்காவது சற்று சிந்திச்சு பார்த்திருக்கோமா? கைம்பெண் ஒரு காரணம் சொல்றீங்க. சீராக் ஞானாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல அழகாக அந்த சீராக் ஞானாகமம் ஆசிரியர் சொல்வார். 2:7.
ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள்.
ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவருடைய இரக்கத்திற்காக காத்திருங்கள்,
நெறி பிறழாதீர்கள்.
நெறி பிறழாதீர்கள். Praise the Lord. Praise the Lord. காத்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, எல்லாரும் இல்ல, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களே அவருடைய இரக்கத்திற்காக காத்திருங்கள். இன்னொன்னு என்ன? நெறி பிறழாமல் இருங்கள், தவறு செய்யாமல் இருங்கள், பாவம் செய்யாமல் இருங்கள். ஆண்டவருடைய இரக்கம் ஆண்டவர் இரக்கத்தை நாம் பெறுவதற்கு நம் கடவுளுக்கு அஞ்ச வேண்டும். இன்னொன்னு தவறு செய்யாமல் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். இத்தகையோருக்கு ஆண்டவருடைய இரக்கம் நிறைவாக கிடைக்கின்றது. இன்னொன்று நமக்கு சற்று வியப்பாகவும் இருக்கும். விடுதலை பயணம் 33:19 வசனம். விடுதலை பயணம் 33:19. இதை நாம் சற்று வியப்பாக கூட பார்க்கலாம்.
அவர் என் நிறை அலகை உன் முன் கடந்து போகச் செய்து.
இல்ல, அதான் கரெக்டா வாசிங்க.
அவர் என் நிறை அலகை உன் முன் கடந்து போக செய்து ஆண்டவர் என்ற பெயரை உன் முன் அறிவிப்பேன்.
அதுக்கு பிறகு சொல்லுங்க.
யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு
யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு நான் பரிவு காட்டுவேன்.
யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்ட.
யார் யாருக்கு நான் இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன். Praise the Lord. ஆக ஆண்டவரின் விருப்பம், ஆண்டவரின் சாய்ஸ். யார் மீது அவர் இரக்கம் காட்ட வேண்டுமோ, அவர் விரும்புகிறாரோ அவர் மீது அவர் இரக்கம் காட்டுவார். வேற எந்த தகுதியும் கிடையாது. ஆண்டவருக்கு அஞ்ச வேண்டும், நீதி பிறழாமல் இருக்க வேண்டும், தவறு செய்யாமல் இருக்க வேண்டும், அதெல்லாம் சரி. ஆனால் ஆண்டவர் யாருக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என அவர் விரும்புகிறாரோ அவர் மீது அவர் இரக்கம் காட்டுகின்றார். இதுதான் அந்த தகுதி, வேற எதுவுமே இல்லை. அவருடைய விருப்பம், இது அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. அதைத்தான் முதல்ல சொன்னேன். இரக்கம் என்பது ஆண்டவர் தகுதி இல்லாதவர்களுக்கு காட்டுகின்ற ஒரு நல்ல குணம். என்னன்னு சொல்ல போனா ஆண்டவர் நமக்கு போடுற பிச்சை, ஆண்டவர் நமக்கு போடுகிற பிச்சை. இதை நம்ம எல்லாருமே பல நேரங்களில் மறந்துடுறோம். எனக்கு கிடைத்த பெருமை, எனது திறமை, எனது அனுபவம், எனக்கு கொடுத்துள்ள கொடை, அது என்னுடைய சொத்து, என்னுடைய தொழில், என்னுடைய வியாபாரம். ஆண்டவர் கொடுத்த பிச்சை ஏனென்றால் அது இரக்கம், அவர் கொடுத்த இரக்கம், அவருடைய இரக்கம். தகுதி இல்லாத நமக்கு அதை கொடுத்திருக்கின்றார். பவுலடியார் சொன்னது போல நாங்கள் தகுதி இல்லாத அந்த வெறும் ஒன்றுமில்லாத மற்பாண்டங்கள், மற்கலசங்கள், ஒரு சாதாரண ஒரு கலசம், ஒண்ணுமே இல்லை, மண்ணால செஞ்சது. அது அவருடைய அருள், அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை நிறைந்ததனால் அந்த கலசம் பெருமைப்படுகிறது. அந்த கலசம் என்னால்தான் எல்லாம் பெருமை நினைச்சுன்னா ஒண்ணுமே இல்லை. கலசம் உடைஞ்சிச்சுன்னா கிருபை வெளியே போயிட போகுது. ஆக இறைவன் அவருடைய அருள், அவருடைய இரக்கம் யார் யாருக்கு அவர் விரும்புகிறாரோ அவர்களுக்கு அவர் கொடுக்கின்றார். இதைத்தான் நாம் சாலமோன் முதல் ஒன்னாம் சாலமோன் அந்த ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிப்போம். யாரும் எடுக்க வேண்டாம். என்ன நடந்தது அதுல? சாமுவேல் 1:1 அதிகாரத்துல சாமுவேலின் பிறப்புக்கு அங்க அது ஒரு செய்தி அருமையாக கொடுக்கப்படுகின்றது. அன்னா குழந்தை பேறு இல்லாமல் பல வருடங்களாக முதிர்ந்த வயதில் இருக்கின்றாள். இதனால் அவமானத்திற்குள்ளாகின்றாள். தன்னுடைய கணவரின் இன்னொரு மனைவியினால் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஏளனத்திற்கும் ஆளாகின்றாள். வெறுத்து ஒதுக்கி வைக்கப்படுகின்றாள். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் அவர்கள் கணக்கெடுப்பதில்லை, அவரை பொருட்படுத்துவதில்லை. அனைவராலும் வெறுத்து ஒதுக்கி வைக்கப்படுகின்றாள். தன்னுடைய மன வேதனையை சொல்லி அழ முடியாமல் கண்ணை திறந்தும் திறக்காமல் ஆண்டவர் முன்பாக அமர்ந்து கொண்டு அந்த விழாவில் அந்த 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 கூடார விழாவில் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். இவளும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாள். பார்ப்போருக்கு குடிவெறியில் பேசுவது போல. நமக்கு தெரியும், சில வீட்டுல போதை அடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க பேசுறது அவங்களுக்கே தெரியாது.
அந்த நிலையில் அவருடைய பேச்சு இருக்கின்றது. ஆண்டவரோடு உரையாடுகின்றாள், அனைத்தையும் மறந்தவளாக. காரணம், அவள் வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலைமை, எல்லாராலும் தள்ளி வைக்கப்பட்ட நிலைமை, அனைத்துக்கும் எல்லாரும் அவரை மலடி என்று ஏசுகின்ற அந்த பேச்சு, ஒரு குழந்தை இல்லையே என்று ஏக்கம், அது அனைத்தையும் அவள் இழந்தவளாக, அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டவளாக ஆண்டவர் முன்பாக இருந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாள். இறைவாக்கினர் காண்கின்றார். அவர் ஏதோ இந்த குடிவெறியில் பிணர்த்துகிற பெண்ணை போல அவளிடம் பேசவும் செய்கின்றார். அவள் தன்னுடைய குறையை அவருடைய கொட்டுகின்றார். அவருடைய உடைந்து போன இதயத்தை அவருடைய பாதத்துக்கு கொட்டுகின்றார். அவர் சொன்னார், இறைவாக்கினர் சொன்னார், அடுத்த வருடம் வரும்போது நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய். நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது தெரியும், ஆண்டவர் அவரை நினைவு கூர்ந்தார் என்று நாம் வாசிப்போம். அந்த 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல இறுதி பகுதியில வாசிப்போம், ஆண்டவர் அவரை நினைவு கூர்ந்தார். Praise the Lord. Praise the Lord. இதுதான் ஆண்டவரின் இரக்கம். இதுதான் ஆண்டவரின் இரக்கம். அவருடைய வெறுமை, அவருடைய ஒன்றுமில்லாமல் தன்மையை நோக்கி ஆண்டவர் இரக்கம் வருகிறது, அவருடைய கிருபை வருகிறது. அங்கு அவர் அவருடைய கிருபையால் அருளால் நிரப்பப்படுகின்றார். விளைவு தெரியும், சாமுவேல் என்ற அருமையான ஒரு குழந்தை பிறக்கின்றது. இதைத்தான் இன்று நற்செய்தியிலும் பார்த்தோம். அந்த விதவை பெண் அனைத்தையும் இழந்தாள், தன்னுடைய வாழ்வு முடிந்து விட்டது என்ற நிலைமை. அவள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேட்கவில்லை, எனக்கு என்ன, நான் அனைத்தும் இழந்துவிட்டு என்னுடைய மகனை எனக்கு பெற்றுத் தரும் என்று கொடுக்கவில்லை, என்னுடைய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடும் என்று கேட்கவில்லை. அருகில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள், அவர் பரிவு கொண்டு, அவராகவே பரிவு கொண்டு அந்த பாடையை நிறுத்துங்கள் என்று சொல்லி அவர் அந்த மகனை திரும்ப கொடுக்கின்றார். Praise the Lord. Praise the Lord. இதுதான் ஆண்டவரின் கிருபை, ஆண்டவரின் இரக்கம், ஆண்டவரின் பரிவு. யாருக்கு அவர் கொடுக்க வேண்டும் என விரும்புகிறாரோ அவர்களுக்கு நிறைவாகவே கொடுக்கின்றார், நிறைவாகவே கொடுக்கின்றார். ஆண்டவருடைய கிருபை அத்தகையது, ஆண்டவருடைய பரிவு அத்தகையது. ஆண்டவரின் கிருபையை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருக்க வேண்டும். அதை தான் முதல்ல சொன்னோம். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவருடைய கிருபைக்காக காத்திருங்கள், ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருங்கள் என்று சொன்னோம். ஆனால் ஏசாயா 30:18 அப்படியே ஒரு மாற்று பாயிண்ட் நம்ம பார்க்கிறோம். ஒரு வேறு விதமான ஒரு கருத்தை அவர் வாக்கு இறைவன் இசையா இறைவாக்கின் மூலமாக சொல்கிறார். 30:18.
உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருப்பார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருக்கின்றார். இதே ஆங்கில பைபிளை நம்ம வாசித்தோம்னா, God is longing for you to show his mercy. Longing என்ன அர்த்தம்? ஏக்கத்தோடு இருக்கிறாராம், காத்திருக்கல, ஏக்கத்தோடு இருக்க. எதுக்காக? உங்களுக்கு கருணையை காட்ட, உங்களுக்கு அவருடைய கிருபையை காட்ட, உங்களுக்கு அவருடைய பரிவை காட்ட அவர் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்.
ஆக இறைவன் எப்பொழுதும் நமக்கு அவருடைய கிருபையை கொடுக்க, அவருடைய இரக்கத்தை கொடுக்க, அவருடைய பரிவை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றார், ஏக்கத்தோடு இருக்கின்றார். நாமும் அவருக்கு பயந்து, அவருக்கு பயந்து தவறு செய்யாமல், பாவம் செய்யாமல் காத்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனின் கிருபையை, இறைவனின் இரக்கத்தை நமதாக்கிக் கொள்ள. ஒருவேளை அந்த இறைவனின் இரக்கம், அந்த கிருபை நமக்கு நிறைவாக கிடைத்து விட்டால் நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அதனை எசாயா 49:10 அழகாக சொல்வார் இறைவன். எசாயா 49:10.
அவர் பசியடையார், தாகமுறார், வெப்ப காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்தி.
Praise the Lord. Praise the Lord. அவர்கள் பசியுறார், தாகமுறார், வெப்ப காற்றோ எதுவோ அவர்களை பாதிக்காது. ஏனென்றால் அவர்கள் நடத்தி செல்பவர் அவர்கள் மீது கருணை கொண்டுள்ளார். அது இறைவனின் கருணை, இறைவனின் கிருபை, இறைவனின் இரக்கம், பரிவு நமக்கு நிறைவாக கிடைத்து விட்டதென்றால் எதை பற்றியும் கவலை இல்லை. பசி, தாகம், பிணி, நோய், பில்லி சூனிய கட்டுகள், பிசாசின் தந்திரங்கள், பிறரின் ஏமாற்று வஞ்சகம், எதை பற்றியும் கவலை தேவையில்லை. ஏனெனில் எதுவும் உங்களை நெருங்காது. காரணம், உங்களை வழிநடத்துகிறவர் உங்கள் மீது இரக்கம் கொண்டுள்ளார். அவர் எல்லாம் வல்லவர், அவர் எல்லாம் வல்லவர். அவருக்கு இயலாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் அனைத்தும் கொடுக்க இயலும். அவர் இறைவனின் பரிவு அந்த நயின் நகரத்து விதவை பெண்ணுக்கு கிடைத்தது போல, அண்ணாவுக்கு கிடைத்தது போல, இந்த உங்களுக்கும் நிறைவாக கிடைக்க காத்திருக்கின்றது. நாம் அந்த ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையை, அந்த இரக்கத்தை கொடுக்க ஏக்கத்தோடு இருக்கின்றார். நாமும் அந்த கிருபையை நமதாக்கிக் கொள்ள ஆண்டவருக்காக காத்திருப்போம். அவருக்கு பயந்து தீய வழியில் நடக்காமல் இறைவனின் கட்டளைகளை பின்பற்றி இறைவனுக்கு உகந்தவர்களாக எல்லோரையும் அன்பு செய்து எல்லோருக்கும் உரியவர்களாக வாழ முயல்வோம். அந்த இறைவனின் கிருபை, இறைவனின் பரிவு நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்கட்டும். ஆமென். காணிக்கை பாடுவோம்.